Tube Tamil வணக்கம். Good morning Jaffna. உலக ஊடகங்களை அதிகாலை அதிர வைத்துக் கொண்டிருப்பது இஸ்ரேலினுடைய தாக்குதல், ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய முன்னணி தலைவர் புவாட் சுக்கர் கொலை நடைபெற்றிருப்பது என்ன? வல்வை பட்ட போட்டியில் ஏழு தடவைகள் வெற்றி பெற்ற கண்ணனுடன் ஒரு பேட்டி. ஜனாதிபதி தேர்தலும் அரசியல் கட்சிகளினுடைய வேகமான நிலைப்பாடுகளும் இன்றைய இலங்கை ஊடகங்கள் சொல்வது என்ன? இந்திய பத்திரிகைகளினுடைய கண்ணோட்டம் யாது ஆகியவற்றை உள்ளடக்கி மலர்கின்றது இன்றைய காலை மலர். கோலான் குன்று பகுதியிலே இஸ்ரேலினுடைய பன்னிரண்டு சிறார்களை தாக்குதல் மூலமாக கொலை செய்த விவகாரத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பை பலியெடுப்பதற்கு பழிக்கு பழி என்று நேற்று மாலை இஸ்ரேலினுடைய ஆளில்லா விமானங்கள் மூன்று ஏவுகணைகளை லெபனானினுடைய தலைநகர் பெய்ரூட்டில் ஏவி தாக்கின. இதில் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நசருல்லாவினுடைய வலது கை என்று வர்ணிக்கப்படுபவரும் இதுவரை நடத்திய ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் எல்லாவற்றிற்கும் தலைமை சூத்திரதாரிகளில் ஒருவராக இருந்தவரும் சிரியாவில் நடைபெற்ற போரில் பசார் அல் ஆசாட்டிற்கு ஆலோசனைகளும் ஆதரவும் வழங்கியவரும் ஆகிய புவாட் சுக்கர் கொல்லப்பட்டார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ரேடியோ இதை உறுதி செய்தது. ஆனால் சம்பவம் நடைபெற்ற உடன் அமெரிக்காவினுடைய ஏபிசி செய்தி ஸ்தாபனம் சரியாக கூற முடியவில்லை என்று கூறியது. இதன் பின்னர் உண்மையாக இவர் இறந்து விட்டாரா இல்லையா என்பதை ஊர்ஜிதம் செய்வது பல மணி நேரங்கள் போராட்டமாக இருந்தது. இதன் உச்சகட்டமாக சவுதி அரேபியாவில் இருந்து வெளிவருகின்ற முக்கிய ஊடகம் அல் கடாத் இது உண்மைதான் என்றும் இப்பொழுது கொல்லப்பட்ட உடலம் பெய்ரூட் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தது. தொடர்ந்து இஸ்ரேலினுடைய அரச வானொலி இவர் கொல்லப்பட்டு விட்டார் என்பதை உறுதி செய்தது. இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மோதலில் இது ஓர் முற்றுப்புள்ளியாக அமையும் என்று அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் லாயிட் ஆஸ்டின் கூறுகின்றார். இந்த விவகாரத்தை இதற்கு மேலும் தொடர வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு லெபனான் பெய்ரூட்டில் இருந்த அமெரிக்க மெரைன் படைத்தளத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலும் அதில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு அமெரிக்க மெரைன் படையினர் கொல்லப்பட்டதும் அமெரிக்க படைகளினுடைய பேரிழப்பாக அது அமைந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதலின் பின்னால் இருந்தவர் புவாட் சுக்கர் என்றும் இவரை உயிருடனோ அல்லது கொன்றோ பிடித்து தருபவர்களுக்கு ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று அமெரிக்கா அறிவித்திருந்தது. இந்த நிலையில் நடைபெற்றிருக்கின்ற இந்த தாக்குதலானது மிகவும் பரபரப்பானதாக இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையிலும் இஸ்ரேலை பொறுத்தவரையிலும் இதற்கு மேல் விவகாரத்தை மேலும் கொண்டு செல்லக்கூடாது என்ற கருத்துக்கள் நிலவினாலும் ஹிஸ்புல்லா இதை எப்படி எடுக்கப் போகின்றது, ஹிஸ்புல்லா அமைப்பு இதை இன்னமும் உறுதி செய்யவில்லை. அவர்களுடைய தாக்குதல்கள் எவ்வாறு அமையப் போகின்றது என்பதை பொறுத்து அடுத்த கட்ட நகர்வுகள் காணப்படும் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹிஸ்புல்லா, ஈரான் ஆகியோருக்கு தாம் கூறுவது இதற்கு மேலும் விவகாரத்தை பெருப்பிக்க வேண்டாம் என்றும் இத்துடன் விட்டுவிடுங்கள் என்றும் அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் லாயிட் ஆஸ்டின் கூறுகின்றார்.
லெபனானினுடைய பிரதமர் நயீப் மிக்காட்டி இது அத்துமீறிய அடாவடித்தனமான செயல் என்றும் இது குறித்து முறைப்பாட்டை ஐக்கிய நாடுகள் சபையில் லெபனான் செய்ய இருப்பதாகவும் இஸ்ரேலை அவர் வன்மையாக கண்டித்திருந்தார். அமெரிக்காவினுடைய அக்சியோஸ் பத்திரிகையில் பிரபல மத்திய கிழக்கு ஆய்வாளர் பிராக் டேவிட் கூறுகின்ற பொழுது, கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹிஸ்புல்லாவினுடைய அனைத்து தாக்குதல்களுக்கும் ஆதார சுருதியாக இருந்தவர் என்றும் அமெரிக்கர்களுக்கு அதிக சேதத்தை ஏற்படுத்திய ஒருவர் என்றும் குறிப்பிடுகின்றார். அல் ஹாஜ் மெஹசின் என்பது இவருடைய இன்னொரு பேர் என்றும் குறிப்பிடுகின்றார். இந்த தாக்குதலில் ஒரு பெண் பிள்ளையும் மூன்று சிறு பிள்ளைகளும் மரணமடைந்ததாக கூறப்படுகின்றது. இந்த விவகாரத்தில் முக்கிய தலைவர் கொல்லப்பட்டாரா இல்லையா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். ஆனாலும் கூட இதுவரை வந்திருக்கும் செய்திகளில் இவருடைய மரணம் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இவர்தான் ஹசன் நசருல்லாவிற்கு அடுத்தபடியாக மிகப்பெரியவர் என்பது அல்ல, இவரை போல பல முன்னணி தலைவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களில் ஒருவர் தான் இவர் என்று டென்மார்க்கினுடைய செய்தி சேவை இரண்டினுடைய செய்தியாளர் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவில் இருந்து குறிப்பிடுகின்றார். வல்வெட்டித்துறை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் நடைபெறுகின்ற பட்ட போட்டியானது இன்று வல்வையில் நடைபெறுகின்ற மிக முக்கியமான தைத்திருநாள் விழாவாக இருக்கின்றது. இந்த பட்ட போட்டியிலே விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையம் நடத்துகின்ற இந்த பட்ட போட்டியிலே ஏழு தடவைகள் முதலிடம் பெற்ற கண்ணன் அவர்களை அவருடைய வேலை இடத்தில் சென்று சந்திக்கின்றோம். அவர் யமஹா மோட்டார் இயந்திரத்தை திருத்தியபடியே இருந்தார். அந்த வேலைத்தள உடையுடன் நமக்கான பேட்டியையும் வழங்கினார். நேற்று அவர் கூறியிருப்பது என்ன? வல்வை உதயசூரியன் கடற்கரையில் நடைபெறும் பட்ட போட்டி இன்று உலகம் முழுவதிலும் பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கின்றது ஆகாயத்தில். அன்று வல்வையில் மகாபாரதம் என்கின்ற ஒரு பட்டம் பெரும் சாதனை படைத்தது. அதை வெல்ல முடியுமா என்று நினைத்தோம். அதற்கு பின்னதாக நாராயணி என்ற ஒருவர் வந்து விமானத்தை பட்டமாக உருவாக்கினார். அவரின் பின்னதாக இப்பொழுது நடைபெறுகின்ற பட்ட போட்டியிலே எல்லா சாதனைகளையும் கடந்த சாதனையை அகில இலங்கை ரீதியாக படைத்துக் கொண்டிருப்பவர் கண்ணன் என்று கூறப்படுகின்ற மகேந்திரன், அவருடைய மகன். இங்கிருந்துதான் பட்ட போட்டிக்கான பட்டங்கள் உருவாகின்றது. இதிலே இவர் இயந்திரங்களை யமஹா மோட்டார் திருத்திக் கொண்டிருக்கின்றார். முன்னர் குமரகுரு அவர்களுடைய கராஜ் இருந்தது, இப்பொழுது அதே கராஜ் இருக்கின்றது. இவரிடம் சில வார்த்தைகள் கேட்டு பார்ப்போம். வணக்கம் கண்ணன்.
வணக்கம்.
எப்படி இவ்வளவு சிறந்த பிரமாண்டமான பட்டங்களை கட்டி ஆகாயத்தில் கரெக்டாக மிதக்க விடுகின்றீர்கள்?
சும்மா சாதாரண பட்டங்கள்லாம் முதல்ல ஏற்றி கொண்டு வந்தாங்க, த்ரீ டி இல்லாமல் நார்மல் பட்டங்கள். பிறகு பட்ட போட்டியிட தன்மை மாறேக்கு, அதாவது வந்து போட்டியிட இறுக்கம் கூட கூட அது தன்மையை மாத்துறதுக்கு நாங்கள் வலிக்கிறோம். தன்மையை மாத்திரண்டா சாதாரணமான பட்டம் வந்து பாலா இல்லாமல் ஏற்றிடாது. பாலா பட்ட பாலா கட்டின பட்டங்களை தான் நாங்கள் ஏற்றோம். அந்த பட்டங்களை மாத்தினா தான் இதுக்குரிய டேலண்டை கூட்டலாம் என்ற நோக்கத்தோட நாங்கள் என்ன த்ரீ டி பட்டமா மாற்ற வலிக்கிறோம். த்ரீ டி பட்டம் மாற்ற வலிக்கிறதுக்கு தான் எங்களுக்கு முதல் ஸ்டார்ட்ல ஒரு தும்பி பட்டம் கட்டினாங்க முதல் முதலா. அதுல இருந்து நீங்க பார்த்திருப்பீங்க வரிசையா ஒவ்வொரு ஒரு பட்டமா முதல் த்ரீ டி பட்டம் அசையாத பட்டம் கட்டினாங்க. பிறகு ஒவ்வொரு ஒரு வருஷம் வரைக்கும் அசையக்கூடிய பட்டங்கள், அந்த பட்டம் வந்து மேலே நிற்க அசைவுகளை காட்டக்கூடிய பட்டங்களை கட்டினாங்க.
இப்படியான கற்பனை வருவதற்கு எங்கிருந்து உங்களுக்கு அந்த கற்பனை ஊற்றெடுத்தது? யுனிக்கான கற்பனை எப்படி?
சின்ன வயதிலே எங்கள் பட்டத்துல ஆர்வம் கூட இருக்குது. அதோட நாங்கள் தொழில் வந்து ஒரு மோட்டார் தொழில், அப்ப அதுலேயே சரியான நுட்பங்கள் எல்லாம் இருக்கு.
மோட்டார்.
அதை விட இந்த பிரச்சனை காலத்துக்குள்ள நான் கட்டு வேலை பழகினான். கட்டு வேலை மேசன் வேலை செய்வேன் நான். அப்ப அதுலேயும் அந்த அளவு திட்டங்கள் எல்லாம் இருக்குது. இன்ன அளவு செய்யணும், இன்ன அளவு தான் அதோட வடிவம் பரிமாணங்கள் எல்லாம் பெறும்.
அதாவது இயந்திரக்கலை ஒன்று வரைவு, கட்டடக்கலை இன்னொன்று, இந்த இரண்டையும் இணைத்து பட்டக்கலையாக மாற்றி இருக்கின்றீர்கள்.
அது
இன்றைக்கு வெளிநாட்டவர்கள் பார்க்கின்ற பொழுது இவ்வளவு தூரம் செய்கின்றார்களே என்ற ஒரு அதிசயத்தை நீங்கள் உருவாக்கி இருக்கின்றீர்கள்.
ஆமாம் ஆமாம்
அப்பாச்சாமி என்றவர் வந்து பச்சை சட்ட கொக்கு மாபெரும் கலைஞன்.
ஆ
ஏனென்றால் அவற்றை கொக்கு கரணம் போடாது. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் இப்படியே ஆடிக்கொண்டிருக்கும்.
இன்னும் எட்டு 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 அடிச்சு கொண்டு இருக்கும்,
ஓ எட்டு அடிச்சு கொண்டே இருக்கும். கரணம் போட்டா கீழே விழுந்துடும்.
விழுந்துடும்.
ஆனா அவர் எனக்கு ஒன்றே ஒன்று சொன்னார், படலத்துக்கு உச்சி கட்டுற பொழுது படலத்தின் அகலத்தை விட இவ்வளவு வெளியில நின்றா மட்டும்தான் அது கரணம் போடாது.
போடாது.
அப்ப அந்த உச்சி கட்டுறதுல இருக்கிற டெக்னிக் தான் காரணம் என்று அவர் இப்பொழுது இல்லை.
ஆ
அவர் அப்பாச்சாமி அவர்கள் என்னிடம் சொல்லியிருந்தார். இந்த காற்று எப்படி பேலன்ஸ் பண்றீங்க? உங்களது பட்டங்கள் எல்லாத்தினுடைய தாய் வீடா பெட்டி கொடி தான் இருக்குது.
ஆ இல்லாட்டி அந்த
த்ரீ டைமண்ட் தான் பெட்டி கொடி
பட்டிக்கொடி அது அது இல்லாட்டி நாங்கள் வாழா கட்டி தான் ஏற்றணும். அது அதுதான் அதுல மூல உதாரணம் இது அதுதான்.
ஏத்தோணுமோ? பட்டக்கலைஞர்ல முற்றத்து ஒற்றைப்பனை என்ற ஒரு நாவல் படிச்சிருக்கீங்களா?
ஓ ஓ நான் போய் படிச்சிருக்கேன். ஓ படிச்சிருக்கேன்.
அந்த கலைஞன் வந்து அந்த பட்டத்தை அந்த பனைமரத்துல விட்டு தான் ஏத்துறான். அவனை கொழும்புக்கு அனுப்பிட்டு கொஞ்சாதி அந்த பனைமரத்தை வெட்ட அதோட அந்த உயிரும் போச்சு.
பனையை வெட்டுறது போய்.
இப்படிப்பட்ட கலைஞர்கள் எல்லாம் இருக்கிற இடத்துல உங்களை சந்தித்ததிலே நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஆ
தொடர்ந்து நீங்கள் இந்த துறையில முன்னேறி செல்ல வேண்டும்.
ஆ
அடுத்த ஆண்டும் பட்ட போட்டியிலே ஏழு தரம் வெற்றி பெறன்றது அது ஒரு கின்னஸ் சாதனை. ஆனால் உங்களை வெகு விரைவில் கின்னஸ் சாதனையில பதிவு செய்ய வேண்டும். அப்படி ஒரு நாள் வரும் என்று கூறி உங்களுடன் இருந்து விடைபெறுகிறோம்.
ஆ
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இன்றைய இலங்கை இந்திய ஊடகங்களினுடைய பார்வை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவிற்கு தொன்னூற்றி இரண்டிற்கும் அதிகமான எம்பிக்கள் ஆதரவு என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அலி சப்ரி, காஞ்சன செகரன், பிரமிக்க பிரசன்ன பந்துல, மகிந்தானந்த சந்திரசேன உட்பட பொதுசன பெரமுன உறுப்பினர்கள் ஆதரவை உறுதி செய்தார்கள். அனைவரையும் வரவேற்கின்றேன் என்று ரணில் விக்ரமசிங்கா கூறியிருக்கின்றார். ரணிலுடன் எம்பிக்கள் சந்தித்து பேச்சு. வேட்பாளரை களமிறக்குவது குடும்பத்தில் எடுத்த முடிவு, எமது ஆதரவு ஜனாதிபதி ரணிலுக்கே, பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த தெரிவிப்பு. மஹிந்தவை விட நாட்டை அதிகளவில் நேசிக்கின்றேன், அதனாலேயே ரணிலை ஆதரிக்கின்றேன் என்கின்றார் அமைச்சர் பந்துலா. நீதிமன்றத்தின் தீர்மானங்களுக்கு மதிப்பளித்து செயற்பட வேண்டும், ஜனாதிபதியை வலியுறுத்துகின்றது சர்வதேச யூரர்கள் ஆணைக்குழு. அனைத்து அரசியல் கட்சிகளும் இணக்கப்பாட்டிற்கு வர வேண்டும், ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவிப்பு.
சபாநாயகரை சந்தித்து கலந்துரையாட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தீர்மானம். ரணிலுக்கு எதிரான குற்றச்சாட்டு புஸ்வானமாகிவிட்டது, ஐக்கிய தேசிய கட்சி பெருமிதம். நிதி உதவியை இருமடங்காக அதிகரிக்க இந்தியா இணக்கம். சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி குழப்பம் விளைவித்தால் பாரிய சேதம் ஏற்படும். ஜனாதிபதி பொது வேட்பாளரை நியமிப்பது தொடர்பில் Tamil கட்சிகள் ஒன்றிணையாவிடில் பயனில்லை. Tamil பொது வேட்பாளர் தமிழரின் அரசியல் இருப்பிற்கு தேவையா? கலந்துரையாடலுக்கு வவனியா பொது சிவில் அமைப்புகள் அழைப்பு. ஈழ தமிழிசைக்கு உதவ தயாராக இருக்கின்றோம், கலாநிதி ஆறு திருமுருகன். வேட்பாளர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது எமது கடமை, போலீஸ் மா அதிபர் கோரினால் தேர்தல் கடமைகளுக்கும் ஒத்துழைக்க தயார், பாதுகாப்பு செயலர் ஜெனரல் கமல் குணவர்த்தனா. பெரமுனவின் முடிவை ஏற்கப் போவதில்லை, ரணிலுக்கே எமது ஆதரவு என்கின்றார் செகரன் சேமிங்கா. இலங்கை கிரிக்கெட்டுக்கு புதிய யாப்பு அமைச்சரவை அங்கீகாரம். இந்திய ஊடகங்களிலே தினத்தந்தியில் கேரளாவை உலுக்கிய கோர சம்பவம். அதிகாலையில் அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி நூற்றி இருபது பேர் பலி, உயிரோடு மண்ணில் புதைந்த சோகம். கேரளாவில் நேற்று அதிகாலையில் அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி நூற்றி இருபது பேர் பலியானார்கள். மேலும் காணாமல் போனோர் தேடும் பணியில் ராணுவம், போலீசார் தீவிரமாக இறங்கியிருக்கின்றார்கள். வெள்ளம் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட கேரளாவிற்கு ஐந்து கோடி நிவாரண உதவி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. துப்பாக்கி சுடுதல் கலப்பு இரட்டையர் பிரிவில் அசத்தல் ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்கு இரண்டாவது பதக்கம். கட்டாயப்படுத்தி மதம் மாற்றி திருமணம் செய்தால் ஆயுள் தண்டனை, உத்தரப்பிரதேச அரச சட்டத்தில் திருத்தம் வருகின்றது. கேரளாவிற்கு நிவாரண தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும், மத்திய அரசிற்கு ராகுல் காந்தி வலியுறுத்தல். ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் ஆடிப்பூர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பெங்களூருக்கு அருகே மூன்று பேரை கொண்ட மக்னா என்கின்ற யானை பிடிபட்டது. மயக்க ஊசி செலுத்தி ஒரு கிலோமீட்டர் தூரம் ஓடியதால் பரபரப்பு. முட்டாள்களுடன் வாதாட விருப்பமில்லை, நடிகை நயன்தாரா தலைப்பு செய்தி. இது இந்தியாவிலிருந்து வந்திருக்கும் முக்கிய செய்திகள். இது டியூப் தமிழனுடைய யாழ் காலை மலருக்காக யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.